வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது POWER FINANCE CORPORATION. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு டிவிடெண்ட் பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு. மூணு ரூபாய் எழுபது பைசா பெர் ஷேர் கொடுக்குறாங்க. டியூ டேட் பதினெட்டு புள்ளி பதினெட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஐநூத்தி பதினஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூத்தி பதினாறு புள்ளி அஞ்சுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை நம்ம பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு எட்டு புள்ளி மூணு. இப்போ இதோட ப்ரைஸை கால்குலேட் பண்ணும்போது நம்ம புக் வேல்யூ வச்சு கால்குலேட் பண்ணும்போது ரெண்டு விதமாக நம்ம வந்து அப்ரோச் பண்ணலாம். ஒன்று வந்து இந்த டெப்ட் டு ஈக்விட்டியோட ரிஸ்க்கை நம்ம இக்னோர் பண்ணிட்டு as it is book value வச்சு கால்குலேட் பண்ணுறது ஒரு மெத்தடு. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு நிறைய க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இந்த ரிஸ்க்கை வந்து பெருசாக வந்து கண்டுக்கிற மாட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அதே சமயத்தில் நான் ரிஸ்க்குக்கு வெயிட்டேஜ் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த முந்நூற்றி முப்பத்தி மூணுங்கிற புக் வேல்யூவை எட்டால டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு யூனிட் காஸ்ட் கிடைக்கும். இப்போ நம்ம டாலரன்ஸ் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒன்று வச்சிருப்போம். தியரிட்டிக்கல் லிமிட்னா பாயிண்ட் ஃபைவ், டாலரன்ஸ்னா ஒன்று. ஸோ இப்போ அந்த ஒன்றுக்கு பேஸ் பண்ணி நம்ம புக் வேல்யூ போட்டு அது நாற்பத்தி ஒன்றுன்னு கிட்டக்க வரும். ஸோ இப்போ அந்த நாற்பது நாற்பத்தி ஒன்றுன்னு வர்றதை பேஸ் பண்ணி நம்ம ப்ரைஸை கால்குலேட் பண்ணலாம். ஆனால் இன்னைக்கு இப்போ வந்து மார்க்கெட்டில் மூவ் ஆகிட்டு இருக்கிறது இந்த ரிஸ்க்கை பெருசாக மைண்ட் பண்ணலை அப்படின்னு ஏன் மனசுக்கு படுது. என்னுடைய அனாலிசிஸ்ல என் மனசுக்கு அது படுது. அதனால மார்க்கெட்டில் அது எப்படி மூவ் ஆகிட்டு இருக்கோ அதை பெரிய நம்ம போய்கிட்டு இருக்கலாம். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி எழுபத்தி ஒம்போதுன்னு வருது. ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸுடைய ஃபோர்காஸ்ட் அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டை ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஆனுவலைஸ்டு ஃபோர்காஸ்ட்னு பார்க்கும்போது எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டை குவார்டர்லிக்குன்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க.
இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூங்கிறது பதினஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு கோடி ரூபா கிட்டக்க, தோராயிரமா சொல்றேன், ஒரு அறுநூறு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. ஆனா நெட் ப்ராஃபிட் ஒரு ஐநூறு கோடி ரூபா கிட்டக்க, ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் இப்ப இருபது புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒன் பாயிண்ட் செவன் கூட எடுத்திருக்கிறாங்க. இபிஎஸ் ஓட டிடிஎம் எழுபத்தி மூணு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட நாலு ரூபா கூட இருக்கு. நாலு யூனிட் வந்து இங்க நாலு பாயிண்ட் வந்து கூட இருக்கு. அப்ப இது இன்க்ரீஸ் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனல் ஹோல்டிங்ஸ் வந்து மைனஸ் புள்ளி இருபத்தி நாலு பர்சன்ட், அதாவது புள்ளி இருபத்தி நாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங்ல புள்ளி பதினெட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய அவங்களுடைய ஹோல்டிங்ல வந்து பத்து புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் இருக்கு. அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷன் ஹோல்டிங்ல முப்பத்தி நாலு புள்ளி எட்டு பர்சன்ட் இருக்கு. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங்ல பதினெட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முன்னூத்தி முப்பத்தி மூணு, ஃபேர் பிரைஸ் எழுநூத்தி நாற்பத்தி மூணு, கரண்ட் பிரைஸ் நானூத்தி பதினஞ்சு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ புள்ளி ஐம்பத்தி அஞ்சுன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டி தான். யூஸ்வலா நம்ம ரெசிஸ்டன்ஸா பார்க்கக்கூடியது ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ், அதை கடந்து போனாங்கன்னா டூ டூ பாயிண்ட் ஃபைவ் பார்ப்போம். டூ டூ பாயிண்ட் ஃபைவ் கிட்டக்க வரும்போது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனா வரும். இப்போ நம்ம இந்த இடத்துல கவனிக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, புக் வேல்யூக்கு வந்து நம்ம டெப்ட் டு ஈக்விட்டி அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணாம அப்படியே நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ இந்த நிலையில ஒரு ஸ்டெப் அப் மேல போச்சுன்னா என்ன பிரைஸ் கன்வெர்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ பாயிண்ட் ஃபைவ் புள்ளி ஐம்பத்தி அஞ்சு இருக்கிறான். இப்போ ஒரு ஸ்டெப் அப்னாக்க நம்ம பாயிண்ட் டூ ஃபைவ் நம்ம கொடுக்குறோம் ஒரு ஸ்டெப் அப். காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ஹை வாலட்டாலிட்டி. அப்போ பாயிண்ட் டூ ஃபைவ்னு கொடுத்தா பாயிண்ட் செவன்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாயிண்ட் செவன்டி ஃபைவ் அப்படின்னு சொன்னா பிரைஸ் கன்வெர்ட் ஆகுறது ஐநூத்தி ஐம்பத்தி ஏழுன்னு கன்வெர்ட் ஆகுது. இதை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். சப்போஸ் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற லெவலுக்குள்ளேயே இவன் சுத்திக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னா முன்னூத்தி எழுபத்தி ஒன்னு அப்படிங்கிற லெவல்ல வச்சுக்கிறோம். ஸோ இப்போ முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் அப் மேலையும் கீழே இதோடைய பேஸ் லைனையும் நம்ம வச்சு பார்க்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கு. இது ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸ் உடைய ரேஷியோ பேஸ் பண்ணி நமக்கு கன்வெர்ட் ஆகக்கூடிய பிரைஸ் ரேஞ்சுங்கிறத நம்ம பார்ப்போம். இபிஎஸ் அதுக்கப்புறம் எக்ஸ்போனன்ஷியல்ல வர்றதெல்லாம் சப்சிக்வெண்டா நம்ம பார்க்கலாம்.
இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎத்தை அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் எழுபத்தி மூணு புள்ளி ஏழு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினெட்டு புள்ளி நாற்பத்தி மூணுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற பதினாறு புள்ளி ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் ஒரு ரெண்டு பாயிண்ட் கூட இருக்கு, டூ பாயிண்ட் த்ரீ கூட இருக்கு. இதோட இன்ஃபரன்ஸ் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணுவாங்களாங்கிறது சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதே சமயத்துல கியூ ஒன்னோட கியூ ஒன் வந்து இருபது புள்ளி எட்டு, அதோட இந்த ஆவரேஜ் கம்பேர் பண்ணும்போது ரெண்டு பாயிண்ட் கம்மியா இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேல பிரேக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதும் நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவையும் பிரேக் பண்ணாம ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டையும் பிரேக் பண்ணாம அந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது இந்த மேத்தமேட்டிக்கலா நமக்கு இன்ஃபரன்ஸ் ஆகுது. இப்ப இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு இந்த ஆவரேஜை பேஸ் பண்ணி நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ஐநூத்தி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்ச் இருக்கு. இது ஒரே குவார்டர்லயே நடக்குமா அப்படின்னு நமக்கு சொல்ல முடியாது. பட் இது பிரைஸ் ரேஞ்சு முன்னூத்தி எழுபத்தி ஒன்னு, நானூத்தி நாற்பது, நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. இந்த நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகும். அதை கடந்து போனாங்கன்னா ஐநூத்தி இருபத்தி ஒன்னு, அதுக்கப்புறம் ஐநூத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ஐநூத்தி எண்பத்தி ஆறு. இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இங்க வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரெண்டு பாயிண்ட்டை மாத்திரம் எடுத்து அனலைஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இது பிரேக் பண்ணி மேலேயோ கீழேயோ போனாங்கன்னா என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் அனாலிசிஸ்க்கு எடுத்திருக்கிறது S four and S three. இப்போ எஸ் ஃபோர் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுல இருந்து முந்நூற்றி எழுபத்தி மூணு, இதோட பிரைஸ் ரேஞ்சு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு டு முந்நூற்றி எழுபத்தி மூணு. எஸ் ஃபோர் எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் நானூற்றி நாற்பத்தி நாலுல இருந்து நானூற்றி ஐம்பத்தி ஆறு. எஸ் த்ரீ ஐநூற்றி முப்பத்தி ஏழுல இருந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. இப்போ இவன் என்ன நடந்திருக்கு, போன குவார்ட்டருக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். இவன் கரெக்டாக அந்த எஸ் ஃபோருங்கிற ரேஞ்சில் இவன் சப்போர்ட் எடுத்திருக்கிறான். முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் வந்துட்டு எஸ் ஃபோர் ரேஞ்சில் இவன் சப்போர்ட் எடுத்துட்டு எஸ் ஃபோர் எஸ் த்ரீயோட மிட் பாயிண்டான நானூற்றி நாற்பத்தி நாலு டு நானூற்றி ஐம்பத்தி ஆறு அந்த ஜோனை உடைக்க மாட்டாம இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இப்போ சுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த மேத்தமெட்டிக்கலா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆவரேஜும் இந்த ரீஜனை மாத்திரமே தான் இது வந்து சுத்திக்கிட்டு இருக்கிறாங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு இன்ஃபரன்ஸ் இருக்கு. ட்ரேடர்ஸ் மேல உடைச்சிட்டு போகலாம், அது வேற பிரச்சனை. பட் நமக்கு மேத்தமெட்டிக்கலா கிடைச்சிருக்கக்கூடியது இந்த ரேஞ்ச் மாத்திரம் தான் இப்போதைக்கு கிடைச்சிருக்கு. சப்போஸ் இப்போ ட்ரேடர்ஸ் வந்து அடுத்த இது வந்து அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும், ஆக்சுவல் ரிசல்ட் வந்துருச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இங்க எல்லாமே அப்டேட் ஆகும்.
சப்போஸ் இப்போ ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு போறாங்கன்னு வச்சுக்குவோம். எஸ் த்ரீ எஸ் த்ரீயை உடச்சு மேலே போனால் என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, எஸ் த்ரீயை மேலே உடச்சு போனாங்கன்னா மிட் பாயிண்ட் அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு, எஸ் டூவோட ரேஞ்ச் வந்து எழுநூத்தி அறுபதுலேருந்து எழுநூத்தி எழுபத்தி ஒம்போது. இதெல்லாம் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கக்கூடியது. இது ஒரே குவார்டர்லேயே நடக்கும்னு சொல்லலை, பட் மேலே உடச்சு போனால் அப்படிங்கிறத பார்க்குறோம். சப்போஸ் இவங்க கீழே பிரேக் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சு இரநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலேருந்து முந்நூற்றி ஒன்று. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.